அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. ஒரு சகோதரரின் பதிவை உங்களுக்கு தருகின்றோம். மூன்று விஷயங்கள் யாருக்காகவும் காத்திருப்பது இல்லை. நேரம், இறப்பு, வாடிக்கையாளர்கள். மூன்று விஷயங்கள் சகோதர சகோதரிகளையும் விரோதியாக்கும். நகை, பணம், சொத்து. மூன்று விஷயங்கள் யாராலும் திருட முடியாது. புத்தி, கல்வி, நட்பண்புகள். மூன்று விஷயங்கள் ஞாபகம் வைத்திருப்பது அவசியம். உண்மை, கடமை, இறப்பு. மூன்று விஷயங்களில் வெளிவந்து திரும்புவதில்லை. வில்லிலிருந்து அம்பு, வாயிலிருந்து சொல், உடலிலிருந்து உயிர். மூன்று பொருட்கள் வாழ்க்கையில் ஒரு முறைதான் கிடைக்கும். தாய், தந்தை, இளமை. இந்த மூன்று பேர்களுக்கும் மரியாதை கொடு. இறைவன், தாய், தந்தை. நம்மை உயர்த்தும் ஏழு விஷயங்கள். ஏழ்மையிலும் நேர்மை, கோபத்திலும் பொறுமை, தோல்வியிலும் விடாமுயற்சி, வறுமையிலும் உதவி செய்யும் மனம், துன்பத்திலும் துணிவு, செல்வத்திலும் எளிமை, பதவியிலும் பணிவு. வழிகாட்டும் ஏழு விஷயங்கள். சிந்தித்து பேச வேண்டும், உண்மையே பேச வேண்டும், அன்பாக பேச வேண்டும், மெதுவாக பேச வேண்டும், சமயம் அறிந்து பேச வேண்டும், இனிமையாக பேச வேண்டும், பேசாதிருக்க பழக வேண்டும். நல்வாழ்வுக்கான ஏழு விஷயங்கள். மகிழ்ச்சியாக இருக்க பழகுங்கள், பரிசுத்தமாக சிரிக்க கற்றுக்கொள்ளுங்கள், பிறருக்கு உதவுங்கள், யாரையும் வெறுக்காதீர்கள், சுறுசுறுப்பாக இருங்கள், தினமும் உற்சாகமாக வரவேற்க தயாராகுங்கள், மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி மேற்கொள்ளுங்கள்.
கவனிக்க ஏழு விஷயங்கள். கவனி உன் வார்த்தைகளை, கவனி உன் செயல்களை, கவனி உன் எண்ணங்களை, கவனி உன் நடத்தையை, கவனி உன் இதயத்தை, கவனி உன் முதுகை, கவனி உன் வாழ்க்கையை. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.